தமிழ் ஆன்மீகம் மற்றும் வீட்டு மருத்துவம். இன்றைய பதிவில் நாம் பசுமை வழி கட்டடங்களும் தமிழகத்தில் அது எவ்வாறு பின்பற்றியுள்ளன என்பதை பற்றிய ஒரு சிறு தகவலை நாம் பார்க்க சிந்திக்க உள்ளோம். பசுமை வழி கட்டடங்கள் என்பது நாம் சுற்றுச்சூழல் இருக்கின்ற பயோ அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கும் ஆரோக்கியமாக நாம் இருப்பதற்குமான கட்டிட பண்டைய கால கட்டிட முறைகளில் ஒரு சிலவற்றை நாம் அதில் பின்பற்றுகின்றோம். அதில் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக தமிழகம் அதில் முனைப்புடன் இருந்திருக்கின்றன. சில அரசுகள் அதை பசுமை வழி கட்டிடங்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற சட்டமும், குடிநீர் மழைநீர் வடிகால் அமைப்பான சட்டத்திட்டங்களும் என்று அவர்களுக்கு தொழில் சார்ந்த பகுதிகளில் பசுமை வழி புரட்சிகளையும், விவசாயம் சார்ந்த பகுதிகளிலும் என்று ஒவ்வொரு அரசுகளும் இந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அவைகளை கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றன. அவை பெரும்பாலானோருடைய கருத்துக்களுக்கேற்ப அதை நிறுத்தியும் வைத்திருக்கின்றன. ஆனால் தற்பொழுது அது நாம் உன்னிப்பாக ஒவ்வொரு செயல்களிலும் கவனிக்க வேண்டியுள்ளது. உதாரணமாக ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலம் கட்டியிருக்கின்றார்கள். ஆனால் பசுமை வழி சாலைகள், பசுமை வழி கட்டிடங்கள், அரங்குகள், அங்கு மக்கள் சென்று வர எந்த மாதிரியான ஒரு சூழலை அவர் த மத்திய அரசு அதற்கு ஆவணம் செய்ய உள்ளது என்பது நாம் கேள்விக்குறியாக உள்ளது. இதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. மேலும் கடலில் சேர்கின்ற நீர் சுத்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அளவுகோலையும் அவைகளை ப்ராசஸ் செய்வதற்காக உள்ளாட்சிகள், இதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் ஆதரவு பெற்ற அனைத்து அரசுகளும் இந்த முயற்சியை செய்திருக்கின்றன. அது ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து அவ்வாறு இருந்திருக்கின்றது என்பது நாம் நினைவு கூறத்தக்கதாக உள்ளது. கடலில் சேர்கின்ற நீரானது கடல் அருகில் இருக்கின்ற ஊராட்சிகளினுடைய பொறுப்பில் அந்த நீர்நிலைகளை சுத்தம் செய்து அல்லது நாம் பசுமை வழி அமைப்பு பூ பூலோகம் புவிசார் பசுமை சார்ந்த திட்டங்களையும் செயல்பாடுகளையும் செய்ய வேண்டியுள்ளது.